மாதவிடாய் பிரச்சனை. இந்த மாதவிடாய் பிரச்சனை அப்படின்றது இன்றைக்கு இளைய தலைமுறை அதிகமாக பாதிக்கிறாங்க. அதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, வயதுக்கு வந்த பிறகும் இந்த பிரச்சனை வந்து அதிகமாக இருக்குது. எந்த அளவுக்கு அப்படின்னா, ஒரு வயதுக்கு வந்த ஒரு பெண் அந்த உடல் தன்னை 6 மாதங்களுக்குள் அந்த மாதவிடாய் தன் உடல் சீர்படுத்தி கொள்ள வேண்டும். அவ்வாறு அது நடைபெறலை அப்படின்னா இவங்க நினச்சிக்கிறாங்க என்னென்னா, இது இப்போ தானே வயசுக்கு வந்துச்சு, இது பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. 6 மாதங்களுக்குள் தன் உடல் தன்னை சீர்படுத்தலை அப்படின்னா இதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாகி அதிகமான பேர்களுக்கு 6 மாதம், 1 வருஷம், 2 வருடங்கள்லாம் இப்பொழுது இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து அது ஒழுங்கற்ற மாதவிடாயாக மாறி இருக்கு. தயவு செய்து அந்த 6 மாதத்துக்குள் வயது வந்த பெண்களை நீங்கள் ஆராயுங்க. அவ்வாறு இருந்துச்சுன்னா நீங்கள் இயற்கை வழியை சிகிச்சை எடுத்து அதை சீர்படுத்தி கொள்ளுங்கள்.